அன்பான சகோதர சகோதரி, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா கடுகு விதை விசுவாசம். இதில் Mathew பதினேழாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மகனுக்கு வந்து அசுத்தாவி பிடித்து விட்டது. அவனுடைய தந்தை வந்து சீஷர்களிடத்தில் கொண்டு வருகிறார். அவர்களால் அதை சுகப்படுத்த முடியவில்லை. அப்பொழுது அவர் இயேசுவினிடத்தில் கொண்டு வந்து இந்த காரியத்தை சொல்லுகிறார். அப்பொழுது இயேசு கிறிஸ்து அதட்டுகிறார். இவனை விட்டு போகும்போது அந்த அசுத்தாவி விட்டு போகிறது. அப்போது இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களை கடிந்து கொள்கிறார். இப்பொழுது இது முடிந்த பின்பாடு இருபதாம் வசனத்தில் சீஷர்கள் ஒன்று கூடி அவரிடத்தில் கேட்கிறார், ஏன் இது எங்களால் கூடாமல் போயிற்று? அப்போ இயேசு கிறிஸ்து சொல்கிறார் இருபதாம் வசனத்தில், அதற்கு இயேசு, உங்கள் அவிவிசுவாசத்தினாலே தான், கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொன்னால் அது அப்புறம் போய் உங் போகும், உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இப்போ இந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கே ஒரு காரியம் உண்டாகும். ஏன் இப்போ நம்மளோட விசுவாசம் என்ன? நாம் விசுவாசமாக தானே இருக்கிறோம், ஏன் சில காரியங்கள் ஏன் நடக்க மாட்டது? நல்லா பார்த்தீங்கன்னா, ஆனால் அங்கே அவர் சொல்கிற விசுவாசம் கடுகளவு விசுவாசம். நாம் எண்ணிக்கொள்வது அதனை காட்டி நமக்கு நிறையாக விசுவாசம் இருக்குது. சகல காரியத்திலும் ஏன் ஆண்டவர்கிட்ட தான் நான் விசுவாசிப்பேன், எனக்கு அநேக காரியம் செய்திருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஏன் ஒரு சில காரியங்கள் நடப்பதில்லை? சரி, இந்த கடுகு அளவு விசுவாசம் என்றால் முதலாவது என்னவென்று காண்போம். இப்போது மார்க்கு பத்தாம் அதிகாரத்தில் ஐம்பதாம் வசனம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கண் தெரியாத ஒரு குருடர், அவர் பிச்சைக்காரராக இருக்கிறார். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவர் உட்கார்ந்திருக்கிற வேளையில் அவரை கடந்து இயேசு கிறிஸ்து ஜனங்களோடு போகிறார். அந்த குருடர் கேட்கிறார், அது என்னவென்று, என்ன சப்தம் என்றால் அவர்கள் சொல்கிறார்கள், இயேசு கிறிஸ்து நசரேயனாகிய இயேசு போகிறார் என்று. அப்பொழுது அந்த குருடன், தாவீதின் குமாரனே, இயேசுவே தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று முதல் முறை கூப்பிடுகிறார்.
அவரோடு போகிற ஜனங்களாம் சொல்கிறாங்க, சத்தம் போடாத அப்படின்னு. மீண்டுமாக அவர் தாவீதின் குமாரன் எனக்கு இரங்கும் என்று அவர் கூப்பிடும்போது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவனை அழைத்து கொண்டு வரும்படி சொல்லுகிறார். அப்பொழுது பார்த்தீங்கன்னா போதவனை அழைக்கிறார் போது இவர் எல்லாரும் அவரை கொண்டு போய் நிறுத்தும் போது ஐம்பதாம் வசனத்தில் அவர் உன்னை அழைக்கிறார் என்றும்போது அவனுக்குள்ளாக காரியம், உடனே அவன் தன் மேல் வஸ்திரத்தை எறிந்துவிட்டு எழுந்து இயேசுவினிடத்திற்கு வந்தான். இயேசு அவனை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்கிறாய் என்றார். அதற்கு அந்த குருடன், ஆண்டவரே, நான் பார்வையடைய வேண்டும் என்றான். இயேசு கிறிஸ்து, நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. இந்த வார்த்தையில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பதாம் வசனத்தில் அந்த கண்ணு தெரியாதவன் குருடன் எப்படி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் மாத்திரமே என் கண்களை திறக்க முடியும் என்று எப்படி அறிந்து கொண்டான்? அவன் பார்த்தீங்கன்னா பல பேர் பேசுகிறதை கேட்டுதான் அவரை குறித்து, இயேசு கிறிஸ்துவை குறித்து, அவர் செய்கிற அற்புதங்களையும் அதிசயங்களையும் குறித்து செவியினால் கேட்டான், அதை விசுவாசித்தான். அந்த விசுவாசம் எப்படிப்பட்டதென்றால், கடுகளவு விசுவாசம் இருந்தால் போதுன்றார். அந்த கடுகளவு விசுவாசம் என்னவென்றால், அவன் பிச்சை எடுக்கிறவன் என்பதற்கு அடையாளமே அவன் மேல் இருந்த வஸ்திரம்தான். இங்கே இயேசு கிறிஸ்து அழைக்கிறார் என்ற உடனே உடனே அவன் தன் மேல் வஸ்திரத்தை எறிந்து விட்டு எழுந்து இயேசுவினிடத்தில் வந்தான். இதுதாங்க அந்த கடுகளவு விசுவாசம். அவன் பிச்சைக்காரன் என்பதற்கு அடையாளமே அவன் மேலே போட்டிருந்த வஸ்திரம்தான், அந்த துணிதான். அப்போ எந்த அளவுக்கு அவனோட விசுவாசம் இருக்கும்? என்னை அழைத்து விட்டார், இயேசு கிறிஸ்து அழைத்து விட்டார்னா இதுக்கப்புறம் எனக்கு இந்த வஸ்திரம், பிச்சைக்காரன் என்கிற இந்த வஸ்திரம் எனக்கு தேவையில்லை, என் கண்களை அவர் திறப்பார். அந்த விசுவாசம் இது தாங்க கடுகளவு விசுவாசம். ஒரு நொடி பொழுதிலும் தீர்மானமாக இதுதான் நடக்கப் போகிறது. அந்த எந்த அளவுக்கு இருக்கு அந்த விசுவாசம் பாருங்க. அவன் கண்களால் கண்டதே கிடையாது இயேசு கிறிஸ்துவை, மற்றவர்கள் சொல்லி கேட்டது. அப்படி என்றால் எனக்கு அவரிடத்திலிருந்து விடுதலை உண்டு. இந்த விசுவாசத்தோடு தான் அவன் சென்றான். அவன் விசுவாசம்தான்.
இது தாங்க அந்த கடுகளவு விசுவாசம் என்பது இதுதான். அதனால் நம்ம அநேக காரியங்களில் நம்ம ஜெபத்தில் காரியத்தை வைப்போம், ஆண்டவர் செய்வார் என்று தான் நம்ம விசு நம்ம விசுவாசிப்போம். ஆனால் அல்ல, நம்மளோட விசுவாசம் அந்த நொடி பொழுதே நான் பெற்றுக்கொண்டேன், அந்த விசுவாசத்தில் நம்ம வரும்போது தான் அந்த விசுவாசம் கிரியை செய்யும். அவர் செய்வார் என்பது போது அந்த காலத்தை நாம் தான் அந்த காரியத்திற்கு ஒரு முடிவு இல்லாதவாறு செய்வார் என்பதும் பார்த்தீங்கன்னா அது விசுவாசத்திலும் சேர்க்கப்படாது, அவிவிசுவாசத்திலும் சேர்க்கப்படாது. ஆனால் நடக்கும். எப்பொழுது என்றால் நாமே ஒரு காரியத்தை வைத்துக்கொள்வோம், தேவனுக்கு சித்தம், அவர் எப்போ நடத்துகிறாரோ அப்போ நடத்துவார் அல்ல. அதுதான் நம்மளோட விசுவாசம் என்பது இப்பொழுதே நடக்கும். அதை நாம் பெற்றுக்கொண்டே நம்ம விசுவாசிக்கும் போது தான் இதுதான் கடுகளவு என்று விசுவாசம். இதைத்தான் சொல்லுகிறார். இந்த விசுவாசத்தை நாம் இருக்கும்போது ஒரு மலையை பெயர்ந்து சமுத்திரத்தை தள்ளுண்டு போனாலும் போகும்னு சொல்கிறாருன்னா, இந்த சிறு விசுவாசம்தான் நாளை அது பெரிதாக பலம் பெறும். இந்த காரியத்தில் கடுகளவு விசுவாசத்துக்குள்ள காரியத்தில் இந்த நாளில் நம் பரிசுத்தாவியை வெளிப்படுத்தினார். அதுக்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே, உம்மோட நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.